Hi friends, welcome to Bala's Kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் கருப்பு கவுனியை வச்சு வெந்தய தோசை பார்க்க போகிறோம். இந்த வெந்தய தோசை எப்படி வருதுன்னு தெரில, நானே இதை ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். நான் இங்கே கருப்பு கவுனி அரிசி இந்த கப்பில் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு உளுந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் உளுந்து, மூணு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் இட்லி சோயா இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். இதை நாம் அரைக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு இதை ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுட்டேன். கருப்பு கவுனி அரிசியும் உளுந்தையும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். வெந்தயத்தையும் இட்லி சோயாவையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். முதல் வந்து இந்த வெந்தயத்தையும் இட்லி சோயாவையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறமா கருப்பு கவுனி அரிசியை உளுந்தையும் சேர்க்கலாம். இப்போ கிரைண்டரில் சேர்த்துட்டு பார்க்கலாம். நான் அந்த வெந்தயத்தையும் இட்லி சோயா சோயாவையும் சேர்த்துட்டேன். ஏற்கனவே நான் வந்து இங்கே நார்மல் இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிருந்தேன். நான் அதுலேயே நான் சேர்த்துருக்கேன். வெந்தயம் சோயாவையும் நான் சேர்த்துட்டேன். ஏற்கனவே நான் நார்மல் இட்லி தோசை மாவு வந்து அரைச்சேன் இப்போ இதுக்கு முன்னாடி, அதனால் அதுலேயே நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக வழிச்சிட்டு இப்போ நான் வெந்தயத்தையும் இட்லி சோயாவையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா மசிஞ்ச உடனே நம்ம நம்மளோட இந்த கருப்பு கவுனி அரிசியும் உளுந்தையும் சேர்க்கலாம். இப்போ இதை அரைக்கலாம். ஏன்னா சவுண்டாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நான் இதை இன்னும் சுவிட்ச் ஆன் பண்ணல. இப்போது நாம் இதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். அந்த வெந்தயமும் இட்லி சோயாவும் போட்டோம் இல்லையா, அது கொஞ்சமாக அரைஞ்சிருச்சு. ஒரு ஒரு நிமிஷம் அரைச்சிருக்கேன். இப்போ நாம் எடுத்து வச்சுருந்த இந்த ஊற வச்சு வச்சுருந்த கருப்பு கவுனி உளுந்தை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நாம் நைஸாக அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அந்த கருப்பு கவுனியில் அரைச்ச அந்த வெந்தய இட்லி வெந்தய தோசை பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்குது, கொஞ்சம் பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் மற்றபடி டேஸ்ட்டு நான் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. தோசை வேணால் நல்லா முருகலாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.